SHA Martial Art Academy. So இதில் வந்து நான் நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி புத்தாண்டை முன்னிட்டு ஷாவோட தர்மான்னு சொல்லலாம். கரெக்டாக தர்மானா என்ன? ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். எதுக்காக ஃபாலோ பண்ணி ஆகணும்? என்னம்மா,
அதை இப்போ நம்ம அதுக்குள்ளே டிசிப்ளின் அது மாதிரிலாம் ஒழுங்காக இருக்கிறது ஷாக்குல.
ஏன் ஃபாலோ பண்ணணும்?
நம்மளுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருந்தால் தானேண்ணா நம்ம மற்றவங்களோட டி வித்தியாசமாக தெரிய தெரிவோம். ஒரு மார்ஷல் ஆர்ட்னா ஒரு பர்டிகுலர் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும்.
பர்டிகுலர் ஃபாலோ பண்ணணும். அந்த பர்டிகுலர் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. கரெக்டாக ஒரு காரணம், ஒரு பர்பஸ் இருக்குது. நம்ம ஒன்று சேர்றோம், இப்போ வந்து யோகா கிளாஸ் சேர்றோன்னா அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. மார்ஷியல் ஆர்ட் கிளாஸ் சேர்றோன்னா அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. இப்போ மார்ஷியல் ஆர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கராத்தே இருக்குது, அது டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலு. பாக்ஸிங்ன்றது ஒரு டிஃப்ரெண்டாக டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலு. இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, தனித்துவமாக, எப்படி தனித்துவம் அப்படி தான் சொல்லலாம். எல்லாத்துக்குமே ஒரு தனித்துவம் இருக்குது. இதை பண்ணால் இது கிடைக்கும், இதை பண்ணால் இது கிடைக்கும். அப்போ இதை பண்ணால் இது கிடைக்கும்னா அப்போ இதை பண்ணுறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் அதோட மெத்தட்ஸையும் நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணி ஆகணும். கரெக்டாக? ஸோ அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் முக்கியமாக நம்மளோட SHA Martial Art Academy and ஜென்ரலான மார்ஷியல் ஆர்ட் அகாடமியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக தான் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு திங் வந்து சத்காரா தர்மா அப்படின்னா என்ன? Any guess? என்னன்னா ரெஸ்பெக்ட். இது ஃபஸ்ட்டு
ரெஸ்பெக்ட்.
ரெஸ்பெக்ட் தான் ஃபஸ்ட்டு. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட டீச்சர், அப்புறம் வந்து உங்கள் கூட ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, அண்ட் ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்கிறாங்க, உங்களோட எதிரி ஆப்போனண்ட், அவங்கள கூட நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணு.
ரெஸ்பெக்ட் பண்ணணும்.
இப்போ ஜென்ரலாக கராத்தேயில் பார்த்துருக்கீங்களா, போ பண்ணுவாங்க.
ஆமாண்ணா, வணங்கணும். ஆமாண்ணா, வணங்கணும்.
ஓகேவா? ஸோ கராத்தே வந்து இந்திய முறைப்படி ஒரு கலை கிடையாது. அது வந்து ஒரு ஜாப்பனீஸ் ஃபாலோ பண்ணுற ஒரு ஸ்டைல், அது ஒரு மார்ஷியல் ஆர்ட்டு. அப்போ அதுலேயுமே என்ன சொல்லி தராங்க? புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், Happy new இயர்மா.
Happy New Year.
சரி, ஓகே. ஸோ அப்போ அதுலேயுமே என்ன சொல்லி தராங்க? ஒரு உட்காந்துக்கோங்கம்மா. அப்போ அதுலேயுமே என்ன சொல்லி தராங்க? ஒரு ஆப்போனண்ட்டை அவனுக்கு. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்க வேண்டியது என்னது? ரெஸ்பெக்ட். யார் யாருக்கு?
டீச்சர்ஸ்க்கு, நம்ம கூட ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு, ஆப்பனண்ட்டுக்கு.
டீச்சர்ஸ்க்கு, ஆப்போனண்ட்டுக்கு, மூணு பேருக்கும் முக்கியமாக நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அண்டு நம்ம எப்படி ஒரு மனுஷங்களுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம ஜென்ரலாக பூமி மாதாக்கு வணங்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டாக? அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஒரு பொருளில் இருந்து, நம்ம வந்து நிற்கிற அந்த ஸ்கூல்ல இருந்து எல்லா விதமான நான் லிவிங் திங்கை கூட நம்ம கண்டிப்பாக மதிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகேவா? செகண்ட் பாயிண்ட், ஸ்வதர்மா அப்படின்னா என்ன?
டிசிப்ளின். ஓகேவா? ஸோ ரெஸ்பெக்ட்டுக்கும் டிசிப்ளினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் ஃபர்ஸ்ட் அது தெரியுமா எத்தனை பேருக்கு? ரெஸ்பெக்ட்டுக்கும் டிசிப் ம்
நான் ரெஸ்பெக்ட்னா மரியாதை கொடுக்கறது, டிசிப்ளின்னா
ஓகே,
ஒழுக்கம்.
ஒழுங்கு ஒழுக்கமாக எப்படி இருக்கணும்.
சரி, தமிழில் சொல்லிட்டீங்க. ஓகே, டிஃப்ரென்ஸ் கேட்டேன் நான், கரெக்டா?
ரெஸ்பெக்ட்னா நம்ம வந்து ஒரு நம்ம தவிர வேறு வெளியில் இருக்கவங்களுக்கு ஒரு கொடுக்குற ஒரு விஷயம்னா, டிசிப்ளின்னா ஃபஸ்ட்டு நம்ம நம்மளா ஒரு மோட்டிவேட் செல்ஃபாக இருக்கணும்.
ம் கிட்டத்தட்ட சூப்பராக சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெஸ்பெக்ட்ன்றது வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது, டிசிப்ளின்றது நம்மளுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கிறது தான் டிசிப்ளின்.
நம்ம
புரியுதா உங்களுக்கு? அப்போது டிசிப்ளின்றது என்ன? நம்மளுக்கு நம்ம கொடுத்துக்கிற ரெஸ்பெக்ட்.
நம்ம ரெஸ்
காலையில் நாலு மணிக்கு எழுஞ்சிக்கணுன்றது வந்து டிசிப்ளின் என்ன அர்த்தம்? இப்போ நான் என் பேர் தினேஷ், கரெக்டாக? அப்போது தினேஷ் வந்து காலைல நாலு மணிக்கு எழுஞ்சிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நான் தினேஷ்க்கு ரெஸ்பெக்ட் தரேன்னு அர்த்தம். சப்போஸ் நான் நாலு மணிக்கு எழுஞ்சிக்கலைன்னா நான் தினேஷ்க்கு ரெஸ்பெக்ட் தரலை. ஸோ இவ்வளோ தான் டிசிப்ளின். டிஃப்ரென்ஸ் புரிஞ்சா? ஸோ டிசிப்ளினில் என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமான ஃபஸ்ட்டு திங் நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ண மாதிரி செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டாக? Self control. இப்போ நம்ம நம்ம தான் நினைக்கிறோம் ஒன்று பண்ணக்கூடாதுன்னு, அப்புறம் நம்மளே அதுக்கு வந்து பண்ணணும்னு ஒரு அர்ஜில் அதை ட்ரையும் பண்ணுறோம். ஸோ வந்து செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். செகண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கன்சிஸ்டன்ட் ப்ராக்டிஸ். ஏன்னா இப்போ எது எடுத்தாலும் வந்து டக்கு நம்மளால் மாற்ற முடியாது. எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி வேணும். அந்த முயற்சி வந்து கன்சிஸ்டண்ட்டாக கரெக்டாக அப்படியே தொடர்ச்சியாக நம்மக்கிட்ட இருக்கணும். ஏன் அப்படின்னா எடுத்தோன்னே எதுவுமே வராது, இதுதான் உண்மை. அப்படி வந்துச்சுன்னா சூப்பர், ஓகே, பார்ன் டேலண்டட் இல்லைனா we are we are blessed அப்படின்ற மாதிரி திங்ஸ் இருக்குது நம்மளுக்கு. பட் வரலன்னா என்ன பண்ணுவோம்? சரி, ஃபஸ்ட்டு ரூல் என்ன பார்த்தோம்?
ரெஸ்பெக்ட்,
ரெஸ்பெக்டு.
ரெஸ்பெக்ட்.
செகண்ட் வந்து
டிசிப்ளின்.
டிசிப்ளின்.
டிசிப்ளின். ஓகே, தேர்டு வந்து வினயா தர்மா. வினயா தர்மானா என்ன? வினயா
ஆ வெ வெ வினயனா வெ வென
வென, ஓகே, தமிழில் வெனன்னு வருது. ஓகே, அப்போ அது ஒரு செயல், கரெக்டாக? செயல். நம்ம வினைன்னு எதை சொல்லுவோம்? செயலை தான் வந்து தமிழில் கிட்டத்தட்ட அதை தான் நம்ம சொல்லுவோம் வினை அப்படின்றது மாதிரி. ஸோ ஹியூமிலிட்டி. ஹியூமிலிட்டினா என்னென்னா, நம்ம ஒரு ட்ரூ மார்ஷல் ஆர்ட்டாக இருந்தோம்னா, சரியா, நம்ம எவ்வளோ பெரிய ஸ்கில் வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தாலும் சரி, நான் சொல்ல புரியுதா? ஸ்கில்லுன்றது வந்து திறமை, பட் திறமையை வச்சு வாங்குற ரிவார்ட் தான் அச்சீவ்மெண்ட். என்ன பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம வந்து we should be humble. ஹம்பிள்னா என்ன? ரொம்ப கிரௌ கிரவுண்டட் கிரவுண்டாக என்ன சொல்கிறது,
கைண்டா
தன்மையாக தன்மையாக பேசுறது. அன்றைக்கி நிஷாந்த் அடி வாங்கினாங்க, கரெக்டாக? வா, நம்ம வந்து அடுத்தவங்களை வாங்க போங்கன்னு தான் சொல்லணும், ரிகார்ட்லெஸ் ஆஃப் ஏஜ். கரெக்டாக? ரிகார்ட்லெஸ் ஆஃப் ஏஜ். அவங்க ஏஜ் என்ன வேணா இருக்கட்டும், அவங்க ஜெண்டர் என்ன வேணா இருக்கட்டும், அவங்க யாராக வேணா இருக்கட்டும், ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஆப்போனண்ட்டாக கூட இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நம்ம ஹம்பிளாக தான் பேசணும். ஓகேவா? அண்ட் வந்து இந்த என்ன சொல்கிறதுனா, அரகன்ஸ் வச்சுக்க கூடாது. அரகன்ஸ்னால் என்ன? அரகன்ஸ்னால் என்ன?
ரொம்ப அரகண்ட்டாக இருக்கேன் அப்படின்வாங்க.
ஒரு கோவமான ஒரு கேரக்டரு.
நான் அடமெண்ட்டு.
ஒரு வெறுப்பு அந்த மாதிரி ஒரு இதில் வந்து அரகண்ட்டாக ஒன்று அவாய்ட் பண்ணக்கூடாது. உனக்கே ஒன்று பிடிக்கலனாலும் அதையும் ஹம்பிளாக தான் சொல்லணும். இங்கே பாருங்க, நீங்கள் செய்கிறது தப்பு, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஹம்பிள் இருக்கணும். ஓகேவா? அண்ட் ரொம்ப முக்கியமானது வந்து இப்போ சீனியர்னு இருப்பாங்க மார்ஷியல் ஆர்ட்டில், மாஸ்டர்னு இருப்பாங்க, சூப்பர் சீனியர் இருப்பாங்க, இப்போ சேர்ந்தவங்க இருப்பாங்க, பிகினர்னு சொல்லுவோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் இருக்கும். எந்த லெவல் ஆஃப் இதில் நீங்கள் இருந்தாலுமே வந்து அடுத்த லெவல் கிட்டேருந்து கற்றுக்க ஓப்பனாக இருக்கணும். எப்படி ஓப்பனாக இருக்கணும்?
ஓப்பனாக.
ஓப்பனானா என்ன? You should be ready to learn from anybody at any time. ஓகேவா? பரவாயில்ல, திடீர்னு ஒரு குழந்தை இருந்தா அண்ணா நீங்கள் செய்கிறது தப்பு, இதை இப்படி தான் நீங்கள் செய்யணும்னா டக்குன்னு வந்து ஜெனிஷா மாற்றிக்கணும். சரிம்மா, okay, thank you thank you சொல்லணும். கரெக்டாக ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் என்னது? ஹியூமிலிட்டி கீழே வருது. இது என்ன பாயிண்ட்டு? மூணாவது பாயிண்ட் இது ரெஸ்பெக்ட்டு, அதுக்கப்புறம் டிசிப்ளினு, இப்போ ஹியூமிலிட்டி.
டிசிப்ளின், ஹியூமிலிட்டி,
ஓகேவா? இப்போ அடுத்தது ஹைம்ஷா தர்மா, நான் வைலன்ஸ். சரி, மார்ஷியல் ஆர்ட்டே வைலன்ஸ் தான், கரெக்டா? மார்ஷியல் ஆர்ட்ன்றது வைலன்ஸ் தான், இதில் டவுட் கிடையாது. நம்ம ஒருத்தர் அடிக்கிறது என்னது?
வைலன்ஸ்
வைலன்ஸ் தான். பட் அதுக்குள்ளேயே என்ன சொல்கிறாங்க? நான் வைலன்ஸ்னு ஒன்று சொல்லிட்டு வராங்க. ஓகே, அது எனக்கே செட் ஆகுமான்னு சொல்கிறது புரியுதா? செட் ஆகணும் கரெக்டாக. எப்படி சொல்கிறாங்கன்றத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு பத்து பாயிண்ட் இருக்குன்னா பத்து பாயிண்ட்டையும் ஃபாலோ பண்ணணும், கரெக்டாக? அப்படி பத்து பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணாமல் ஐயாதோரை வந்து எனக்கு எதனா ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறேன், தாமு வந்து எனக்கு ஒரு ஒரு அஞ்சு மட்டும் ஃபாலோ பண்ணி, அப்படி இருக்கக்கூடாது. பத்துனா பத்தையும் ஃபாலோ பண்ணணும், இல்லை ஃபாலோ பண்ண கூடாது.
கூடாது.
அப்படி இருந்து நாலாவதுல என்ன சொல்றாங்கன்னா அஹிம்சா தர்மா, நான் வைலன்ஸ். அப்போ martial art is a tool for defence, not aggression. அப்போ என்ன சொல்றாங்க? நீங்க இனிஷியலா உங்களுக்கு ஒரு நல்ல மார்ஷியல் ஆர்ட்டுக்கு தடுக்க தெரியணும்.
டிஃபென்ஸ்.
சுச்சுவேஷன் வந்துடுச்சுன்னா, சுச்சுவேஷன் வராமலும் அவாய்ட் பண்ணவே முடியும். டோட்டலா அவனால அந்த இடத்துக்கு போகாம அவனால அவாய்ட் பண்ண முடியும். சொல்றது புரியுதா? அப்போ ஒரு நான் வயலன்ஸ்னு எதை கூடி போயிடுறாங்கன்னா, நீ தடு, அடிக்காத, அக்ரேஷன் காட்டாதன்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அப்ப அண்ணா மார்ஷியல் ஆர்ட்ல கத்துக்கிட்டு அடிக்கவே கூடாதான்னா அகைன் எல்லா பாயிண்ட்டையும் நம்ம பார்ப்போம், கரெக்டா? இப்போதைக்கு என்ன சொல்றாங்க நாலாவது பாயிண்ட்ல? சண்டை போடாத, டிஃபென்ஸ் பண்ணு. சண்டை போடாதன்னு என்ன? ஒன்னு அடிச்சா தடுன்றத சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து உன்னோட ஸ்கில்ஸை நெசசரியான தருணத்துல முக்கியமா, புரியுதா? ஒரு இது யூஸ் பண்ணி தான் ஆகணுன்ற போது தான் யூஸ் பண்ணணும். ரோட்ல நம்ம கிட்ட ஒருத்தவங்க சண்டை போட வராங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம அவங்கள மிஞ்சி பண்ண தள்ளலாம், இல்லைன்னா வந்து நம்ம ரன் ஓடலாம், தப்பு இல்லை. ஜாக்கிசான் ஓடுவார்ல, அந்த மாதிரி ஓடி போயிடலாம் சண்டையிலேருந்து. எதுவுமே அங்கே யாரையும் நம்ம காப்பாற்ற போறது இல்லைன்னா ஓடிடலாம். யாரையாச்சும் காப்பாற்ற போயிட்டு ஓடி வரக்கூடாது. என்ன தம்மு கரெக்டா? நம்ம வந்து நம்மளை தா காப்பாற்றிக்கணும்னா ஓடிடலாம். ஸோ அப்போ வந்து என்ன சொல்றாங்க? Non violence fourth point. Fifth point வீர தர்மா. Okay, courage.
கரெக்டா? கரேஜ்னா என்ன சொல்றாங்கன்னா, நீ கரேஜ்ன்றது சண்டை போடுறது மட்டும் இல்லை, அறிவு அறி அறிவா இருக்கிறது, பிரேவ் பிரேவா இருக்கிறது, ஃபியர்லெஸ்ஸா இருக்கிறது. ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல பயப்படாம சாமர்த்தியமா சாமர்த்தியமா ஸ்ட்ராட்டஜிக்கலா நீ யோசிச்சு அதுக்கான செயலை செய்யணும். இப்பயும் இங்க வந்து அடிக்கணும்னு சொல்லலை, சாமர்த்தியமா யோசிச்சு செய்யுங்கன்னு சொல்றாங்க. அண்ட் வந்து எப்படி வந்து இப்ப ஃபியர்னு ஒன்று இருக்குல்ல, கரேஜ் இருந்துச்சுன்னா ஃபியர் வராது. ஃபியர்ன்றத ஒன்றை வந்து நீங்க எப்படி வந்து தவிர்ப்பீங்க? ஃபியர் வராம எப்படி தவிர்ப்பீங்க? ஒரு நூறு பேர் நம்மளை சுத்திட்டாங்க, இந்த இடத்துல ஃபியர் வரக்கூடாது. ஃபியர் வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்?
நான்
ஃபஸ்ட்டு நம்மளால் முடியும்னு யோசிக்கணும். நான் எ- எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும்
நான் மனசு செயல்பட்டால் நம்மளும் நம்ம எவ்வளோ பவர் இருந்தால் நம்மளும் செயல்படும்.
ஓகே, ஸோ ஜெனிஷா சொன்னது கொஞ்சம் கனெக்ட் ஆகுது. என்ன அப்படின்னா, நம்ம நினைக்கணும் பயப்படக்கூடாதுன்னு. எப்படி நினைக்கணும்னா கனெக்ட் பண்ணி நினைக்கணும். எது கூட நம்ம இவ்வளோ நாள் பயிற்சி பண்ணியிருக்கோம், நம்ம இவ்வளோ கரெக்டாக இருந்திருக்கோம், நம்மளுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கு, நம்மளால எந்த மாதிரி அட்டாக் வந்தாலும் தடுக்க முடியும், நம்மளுக்கு ஒரு கட்டத்தில் அடிக்கணும்னு இருந்தாலும் நம்ம அடித்தாலும் நம்ம கிட்ட பவர் இருக்கு இப்படின்ற நம்பிக்கை பண்ணியிருந்தா தானே வரும். கன்சிஸ்டண்டா நம்ம அந்த டிசிப்ளினோட ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா, ட்ரைனிங் பண்ணியிருந்தா கண்டிப்பாக வரும். கரெக்டா? ஓகே, இது வந்து அஞ்சாவது. ஆறாவது சத்திய தர்மா, இன்டெகிரிட்டி. இன்டெகிரிட்டினா என்ன? Integrity, respect, humility, discipline, integrity இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வருது. கரெக்டா? இன்டெகிரிட்டினா என்ன?
ஒன்றா சேர்ந்து இருக்கிறாங்க.
என்னமா இன்டெகிரிட்டினா ஒன்னா சேர்ந்து இருக்கிறது.
ஒரு யூனிட்.
ஓகே, இன் இன்டெகிரிட்டினா ஆனஸ்டா இருக்கிறது, செயல்ல, வார்த்தையில, இன்டென்ஷன்ல. இன்டென்ஷன் என்ன தெரியுமா? இப்போ ஐயாதோரை வந்து தாமுவை பார்த்து, இல்ல தாமு வந்து ஐயாதோரை வந்து நீ கீழே ஏறு அப்படின்னு சொல்றான்னா அவனோட இன்டென்ஷன் வந்து ரொம்ப பியூரா இருக்கணும். இல்லடா நீ நடந்து போயிட்டு வர்றது போல நான் போயிட்டு வரேன்றது வந்து நல்ல இன்டென்ஷன். இதே இல்ல இல்ல நான் போய் ஃபர்ஸ்ட் மாஸ்டரை பார்த்துட்டா எனக்கு எதனா கிடைக்கும், இவன் கூட சேர்ந்து போய் கிடைச்சா போனா இவனுக்கு எதனா கிடைச்சிட போகுது அப்படின்னு ஒரு இன்டென்ஷன்ல நினைச்சாலே தப்பு. ஸோ இன்டென்ஷனு, செயலு, வார்த்தைகள் எப்படி எல்லாமே ஆனஸ்டா இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஆனஸ்டா இருக்கணும். அண்ட் அவங்க எப்படி சொல்றாங்கன்னா அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அகைன் கஷ்டம் இல்லை, நான் ஏற்கனவே சொன்னதான், டிசிப்ளினா என்ன, இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அவ்வளோ ஈஸியாக. இப்போ எப்படி நான் வந்து பெருமாள் மாஸ்டர் வராங்க, நான் வந்து பயிற்சிக்கு போகிறேன், ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் என்னை பார்க்குறாரு, எனக்கு தெரியும் நான் கரெக்டாக ட்ரைனிங் பண்ணிட்டு வரதுனால மாஸ்டர் உள்ளே வந்தோடனே எனக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாருன்னு நல்லா தெரியும். ஆனால் வந்து ஒரு நூறு பேர் நூறு பேர் வேணாம், ஒரு மூணு பேர் வெளில நிற்கிறாங்க, அவங்க பயிற்சியே பண்ணலை. அப்போ எனக்கு தெரியும் பெருமாள் மாஸ்டர் வந்து இப்போ நம்ம வந்து அவங்கள வந்து பசங்களை உள்ளே கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா என்ன ஆகும், அவங்களுக்கு உபதேசம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான மெத்தட்ஸ், இப்போ கராத்தே சொல்லி தராங்கன்னா அதுக்கான மெத்தட்ஸ், இப்போ இல்லை சிலம்பம் சொல்லி தராங்க அதுக்கான இதெல்லாம் அதுக்கான தர்மத்தெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ப்ராக்டிஸ் ஆரம்பிப்பாங்க. அப்போ நான் வந்து ஐயோ எனக்கு லேட் ஆயிருமே, நான் கற்றுக்க முடியாதே அப்படின்னு நினச்சி நான் வந்து இவங்களை உள்ளே விடாமல் வந்து ஒரு இன்டென்ஷனோட நிறுத்திட்டேன்னா அது தப்பான இன்டென்ஷன். இதே நான் என்ன நினைக்கணும், பரவாயில்ல அவங்களும் கூடயும் நம்ம சேர்ந்து வரணும். அப்போ அவங்க கூட நான் சேர்ந்து வரணும்னு நினச்சிட்டேன்னா ஒன்று அவங்களுக்கு நான் எப்பயும் நான் எஃபர்ட் போட்டு சொல்லி கொடுத்துட்டு மாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு வந்திருக்கணும். இல்லைன்னா மாஸ்டராச்சும் அந்த எஃபர்ட் அவங்களுக்கு போட போது அமைதியாக அமைதியாக இருக்கணும்.
இருந்துடும்.
ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இது. சரி, அடுத்தது ஏழாவது பாயிண்ட், ப்ரிசர்வரன்ஸ். தபஸ்யா தர்மம் அப்படின்னா என்ன? ப்ரிசர்வரன்ஸ் இப்போதான் கிட்ட கிட்டத்தட்ட நம்ம அதெல்லாம் மென்ஷன் பண்ணி பேசணும். பேஷன்ஸாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, எஃபர்ட் போடாமல் இருக்கிறது. எஃபர்ட்னா இப்போ ஒரு தப்பு நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த இடத்துல வந்து நம்மளால் எது பண்ணாலுமே ரிசல்ட் வராதுன்ற பட்சத்தில் அமைதியாக வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு தெம்பு வேணுமா வேணாமா?
வேணும்னா
நிறைய பேர் அடிக்கிறதுக்கோ இல்லை எத்து பேசுறதுக்கோ சண்டை போடுறதுக்கோ இல்லை வந்து ஒரு எதிர்மறை செயலை செய்யறதுக்கு தான் எனர்ஜி ஜென்ரலாக வேணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் சும்மா இருக்கிறதே வடிவேல் சொல்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. கரெக்டாக ஒருத்தர் நம்மளை வந்து தகாத வார்த்தையை சொல்லி பேச போது நம்ம வந்து சும்மா இருக்கணும்னா எப்படி முடியும்? ஒரு நார்மல் மனுஷனுக்கு கோவம் வரும்.
ஆமா.
பட் மார்ஷியல் ஆர்ட்ஸுக்கு அந்த இடத்துல வரக்கூடாது. இப்போ வந்து ஒரு நம்ம வந்து ஒரு எல்லா பசங்களையும் வந்து லைன் ஃபார்ம் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா அவங்க லைன் ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாத பட்சத்தில் நம்மளுக்கு கோவம் வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த இடத்துல வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரிசர்வரன்ஸ் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பேஷன்ஸாக ரொம்ப எஃபர்ட் போட்டு அதுக்கு எஃபர்ட் போட்டு அந்த எஃபர்ட்லேருந்து கிவ் அப் ஆகாமல், ஓகேவா? சம்டைம்ஸ் இப்படி கூட எடுத்துக்கலாம், நம்ம எதனா தோத்துருவோம், ஃபெயிலியர் ஆயிடுவோம். அந்த இடத்துலையும் நம்மளுக்கு கோவம் வரலாம், இல்லை அழுக வரலாம். அந்த இடத்துலையும் நம்ம வந்து அமைதியை காத்து அடுத்த வாட்டி எப்படி நம்ம ஜெயிக்கலாம், அடுத்த வாட்டி எப்படி நம்ம பண்ணலாம், அடுத்த வாட்டி நம்ம என்ன பண்ணலாம்னு செயலை யோசிக்கிறது ஒரு நல்ல விஷயம். இல்லையா யோசிக்கலனாலும் தப்பு கிடையாது. அமைதியாக வச்சு அந்த இடத்துல இருந்தால் தான் நம்மளுக்கு அது என்னன்னாச்சும் நம்மளுக்கு புரியும். ஓகேவா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு தர்மா என்னது?
Respect,
Respect,
Respect. Second dharma
discipline,
discipline,
discipline. Third
நான்
humility.
Humility.
ஓகேவா? Fourth
non non violent,
நான்
non violence. Okay, fifth courage.
courage,
Courage.
Sixth integrity. Seventh perseverance. Eight self சேவ தர்மா. அப்படின்னா செல்ஃப்லெஸ்னஸ்ன்னு சொல்கிறாங்க. செல்ஃப்லெஸ்னஸ்னா என்ன? தனக்காக யோசிக்காம செல்ஃபிஷாக இருக்காம ஜென்ரலாக தனக்கு இல்லைன்னா என்ன அர்த்தம், அடுத்தவங்களுக்கு செய்யுங்கன்னு அர்த்தம்.
selfish,
இவ்வளோதான்.
unselfish.
இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கிறோம்ல, செல்ஃபிஷான செல்ஃபிஷ்னு என்ன புரிஞ்சிச்சு உங்களுக்கு? செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது, நம்மளுக்குன்னு இருக்கக்கூடாது. நம்மளுக்குன்னு இருக்கிறது டிசிப்ளின் வேற, பட் நம்மளுக்கு மட்டும்தான் கிடைக்கணுன்ற செல்ஃபிஷ்னஸ் வேற.
நம்ம
புரியுதா? So ninth one, preservation of knowledge. So சம்ரக்ஷணா தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. Preservation of knowledge. Preservation of நாலேஜ்னா என்ன? நாலேஜ் என்ன கெட்டு போகிற பொருளா? கிடையாது.
கிடையாது.
அப்போது ஏன் ப்ரிசர்வேஷன் ஆஃப் நாலேஜ்னு போட்டிருக்காங்க? எதனால ஜெனிஷா?
நம்ம நாலேஜை கேதர் பண்ணிட்டே இருக்கணும்க்காக.
ப்ரிசர்வன்ஸ் ஆஃப் நாலேஜ் என்னம்மா?
நாலேஜை கேதர் பண்ணிட்டு இருக்கணும்.
ப்ரிசர்வ ப்ரிசர்வரன்ஸ் ஆஃப் நாலேஜ்னா கேதர் பண்ணுறதுன்னு வருமா? ஓகே, ப்ரிசர்வன்ஸ் ஆஃப் நாலேஜ்னா ப்ரிசர்வன்ஸ் அதுலேயே பேர் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? பாதுகாக்கிறது. கரெக்டா? இப்போ நான் கராத்தே கற்றுருக்கேன், முறையாக கராத்தே கற்றுருக்கேன். ஷுட்டோரியோ ஸ்டைலு, பெருமாள் மாஸ்டர் இருக்காங்க, பெரிய மாஸ்டராக வந்து அல்தாப் சென்சாய் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய மாஸ்டர்ஸ் இருக்காங்க. கரெக்டா? இப்போ இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நான் வந்து இந்த கராத்தேல வந்து ஸ்போர்ட்ஸ் கராத்தே போனாலுமே கராத்தேயோட ட்ரெடிஷ்னல் ரூட்ஸ் இருக்கும்ல, கராத்தே எதுக்காக அமைக்கப்பட்டது, அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அண்ட் அதுக்கான மெத்தட்ஸு, இது என்றைக்குமே நான் மறந்துடவும் கூடாது. அண்ட் அதை முடிஞ்ச வரைக்கும் நான் டீப்பாக போய் போய் பார்த்து பாதுகாத்து நானும் கற்றுக்கிட்டு அதை வந்து அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு, அடுத்த ஒரு தலைமுறைக்கு, ரொம்ப வருஷம் இல்லை, நூறு வருஷம் ஐம்பது வருஷம் இல்லை, எனக்கு பின்னாடி வர ஜூனியருக்கு இது இது இதுதான்டா, இதை இப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு சொல்லித்தரது தான் ப்ரிசர்வேஷன் ஆஃப்
mind, knowledge,
knowledge. ஓகேவா? டென்த் ஒன், லாஸ்ட் ஒன் என்னவா இருக்கும்? லாஸ்ட் ஒன் என்னவா இருக்கும்?
practice,
என்னம்மா?
practice,
ப்ராக்டிஸா,
Motivation,
மோட்டிவேஷனா,
knowledge,
அடுத்தவங்களுக்கு உதவி பண்றது.
அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதெல்லாம் வந்துருச்சு. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னா பேலன்ஸ். இவ்வளோத்தையும் பேலன்ஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த பத்து சொன்னோம், திருப்பி இந்த பத்து ஒரு வாட்டி சொல்லுவோமா? ஃபர்ஸ்ட் ஒன் என்ன?
respect,
Respect.
respect,
Respect. Okay. Second one
discipline,
Discipline.
discipline. Okay. Third one humility.
humility,
Okay. Fourth one
non violence,
non-violence,
non violence. Okay. Fifth one courage.
courage,
Okay. Sixth one
integrity.
integrity,
integrity. Okay. Seventh one
uh, start, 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 start,
perseverance.
Perseverance.
அப்படின்னா என்னது? பேஷன்ஸாக இருக்கிறது.
நான்
ஓகேவா? பேஷன்ஸாக இருக்கிறது. Okay. Eighth one selflessness.
Ah
Ninth one
blue,
Reservation of sorry preservation of knowledge
Mind. G knowledge.
Knowledge.
preservation of knowledge, balance.
Tenth one balance.
அப்போது இந்த ஒம்போதையும் பேலன்ஸ் பண்ணணும். மு முக்கியமாக இந்த ஒம்போதையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? ஒரு proper balance between mind, proper balance between body, proper balance between spirit. இந்த மூணுமே இருந்தால் மட்டுமே நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும். காலைல நாலு மணிக்கு எழுஞ்சுக்கணுன்னா நம்ம உடம்பு ஒத்துழைச்சா மட்டும் எழு எழுஞ்சிக்க முடியாது. நான் ஈஸி மெத்தட் வச்சுருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து நாலு மணிக்கு டான்னு முன்னாடியாச்சும் எழுஞ்சிருவேன், இல்லை நாலு மணிக்காச்சும் எழுஞ்சிருவேன். எதனால் எழுஞ்சிக்க முடிஞ்சிச்சுன்னா எனக்கு மார்ஷல் ஆர்ட் ரொம்ப பிடிக்கும். ஆட்டோமேட்டிக்காக என்னோட என்னது மைண்ட் இல்லை ஸ்பிரிட்டு வந்து எழுப்பி விட்டுருது. இப்போ சில பேருக்கு பெருமாள் மாஸ்டர்னாலே பயம், அப்போது அந்த பயம் மூளை வந்து எழுப்பி விட்டுருது. சில பேருக்கு வந்து உடம்பு இருக்குல்ல, உடம்பு ஆக்டிவாக இருக்கும், நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்க, கரெக்டாக வச்சுருப்பாங்க. அப்போ அது ஒரு அலாரம் கே அடிச்சிச்சுன்னா அதை கேட்டு அதால் எழுஞ்சிக்க முடியும்.
எழுந்துருவோம்.
இதுதான் ஒரு நார்மல். இப்போ யாராச்சும் காலைல எழுஞ்சிக்க முடியலன்னா ஃபஸ்ட்டு திங் என்ன கவனிக்கணும், அப்போ ஒழுங்காக அவங்க சாப்பிடல, பாடி கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். இந்த மூணுத்துல எதனா ஒன்று கரெக்டாக இருந்தாலுமே காலைல எழுஞ்சிடலாம். மூணுமே கரெக்டாக இருந்தால் சூப்பர். ஸோ இந்த மூணுத்தையும் பேலன்ஸ் பண்ணுறது தான் டென்த்து போர்ஷன். கரெக்டா? ஸோ திருப்பியும் ஒரு லாஸ்ட் வாட்டி அந்த பத்து பாயிண்ட் சொல்லிடலாமா?
Okay.
Okay, first one
Respect.
Respect.
respect. கத்தணும்னு அவசியம் இல்லைல்ல. ம் ஸோ நம்ம எது செஞ்சாலும் ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், இடம் பொருள் பார்க்கணும். புரியுதா? So second discipline, third humility.
Discipline. Humility.
ஹியூமிலிட்டினா என்ன ஜெனிஷா? ஹம்பிளாக இருக்கு.
Kind.
H H அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, நீங்கள் தமிழ் எழுதிக்கலாம், ஹிந்தியில் எழுதிக்கலாம், சன்ஸ்கிரிட்ல எழுதிக்கலாம், தெலுங்குல இருக்கீங்க தெலுங்குல எழுதிக்கலாம். ஸோ இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பேப்பரில் கொடுத்துருவோம். அண்ட் நீங்கள் எந்த லாங்குவேஜில் வேணால் எழுதி எப்படி வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். ஓகேவா? Fourth one
Non violence.
Non
non violence, fifth one
courage.
Courage.
courage, sixth one integrity, seventh one pers
Integrity. Purse
P- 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 p-
perseverance. பர்ஸ்வரன்ஸ்னா
Patience.
patience. Okay, eighth one, wow super, selflessness.
Self.
Okay, ninth one
அப்போ
அப்போ
preservation of knowledge.
Knowledge.
Preservation of knowledge.
preservation of knowledge. Tenth one balance.
Balance.
So இவ்வளோ தான். அண்ட் காமனாக ஒன்று சொல்லணும்னா, இப்போ இங்கேயே நீங்கள் உட்காந்துருந்தீங்க, இவ்வளோ காலங்காத்தால நியூ இயர் அன்னைக்கு வந்து குளிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. ஸோ இது ஒரு எஃபர்ட். அண்ட் வந்து இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து இப்படி தான் உட்காந்துருக்கணும், இப்படி தான் பேசணும், இவ்வளோ தான் பேசணும் இப்படின்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது மார்ஷல் ஆர்ட்டில் இன்னும். ஆனால் அந்த நிறையாவை வந்து இந்த டென்னில் அடக்க முடியாது. ரெகுலர் கிளாஸ் வர்றது மூலியமாகவும் ரெகுலராக பயிற்சி பண்ணுறது மூலியமாகவும் அதையும் நம்ம கற்றுக்கலாம். கரெக்டாக? ஸோ ஃபாலோ பண்ணி நம்ம இதுலேருந்து என்ன பலன் அடைய போகிறோம்? மைண்டு, பாடி, ஸ்பிரிட் இது மூணுத்தையும் சேர்க்க போகிறோம். ஸோ இதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
வெறும் சண்டை போட கற்றுக்க போகிறதில்ல. என்ன கற்றுக்க போகிறோம்? இந்த மூணுமே க கனெக்ட் பண்ணிட்டா லைஃப்பில் நல்லா படிக்கணுமா படிக்க போகிறோம், ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கணுமா ஜெயிக்க போகிறோம்.
ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கலாம்.
சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ், சக்ஸஸ்ஃபுல்னா எது? நம்ம நினைக்கிறத செய்கிறது தான் சக்ஸஸ். அது அகைன் ட்ரை பண்ணும்போது ஃபெயிலியர் ஆச்சுன்னா கூட பரவாயில்ல, நினச்சாலே போதும். நினச்சி அதுக்கான எஃபர்ட் போட்டாலே you are succeeding, succeeding, ஜெயிச்சிட்டே இருக்கேன்னு அர்த்தம். ஜெயிச்சிட்டே இருக்க பாத்தியா? அப் அப்போது புரியுதா? இப்போ மார்ஷல் ஆர்ட்டை ஃபார் லைஃப் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா எவ்ரிடே நம்ம கிட்ட இருந்த ரோட்டில் வந்து ஒருத்தர் சண்டை போட போகிறது இல்லை. எவ்ரிடே நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நம்மளை வந்து தற்காப்பு பண்ண போகிறது இல்லை. எவ்ரிடே நம்ம கிளாஸ்க்கு போக போகிறது கிடையாது. பட் எவ்ரிடே ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், எப்படியே ஃபாலோ பண்ண போகிறோம், அது எவ்ரிடே லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். பண்ணலாமா?
Okay.
Okay, thank you.
Thank you.